அனைவருக்கும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் மகிழ்வான இதயத்தோடு முகத்தோடு நீங்கள் என்னை வழி எழுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருண் கூறினான் இது வந்து சாதாரண விஷயம் இல்ல நிகழ்ச்சி மியூசிக் எழுதிடலாம் மியூசிக்க எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம் ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியா வச்சாலும் எப்படி இருக்கும் இப்ப நம்ம எல்லாரும் பேசுற மாதிரி ஒருத்தருக்கு ஒண்ணும் இருக்கோம் இல்லையா அது வந்து அந்த கண்டக்டர் வந்து மிகேல் தாம் என்பவர் ஒவ்வொரு நான் எழுதி நின்னும் அது அத்தனையும் இந்த ரிசர்சல் போன உடனே வந்து அவங்களுடைய ரிஹர்சலில் கலந்து கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது அது அது மிகவும் முக்கியமான விஷயம் ஏனென்றால் அது அரங்கேற்றும் பொழுது எந்த விதமான அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதுல இருந்து விதிமுறைகளை வீர்ந்ததாகும் அதனால அவர் வந்து பர்ஃபெக்டா எண்பது பேரை சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனாருன்னா ஒரு கண்டக்டர் வந்து கையை தூக்குனாருன்னா சைலண்டாக இருக்கும் மூச்சு விடுற சத்தமே கேட்காங்க அப்போ நமக்கு வயிற்றெல்லாம் கலக்கும் கலக்கி அந்த போட்டு எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு சரம் வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கங்க எல்லாரும் அந்த ஒரு ஒரு சரத்தை கைய காட்டி இப்படி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறந்து விட்டு ஆ இருக்குமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார் ஒரு சுரத்துக்கு இந்த கவி என்றால் சிம்பனி முழுக்கவும் நான்கு பகுதிகளாக கொண்டது ஃபர்ஸ்ட் மூமெண்ட் செகண்ட் மூமெண்ட் தேர்ட் மூமெண்ட் ஃபோர்த் மூமெண்ட் ஒவ்வொரு மூமெண்ட் ஃபுல்லா வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னன்னா ஒரு சிம்பனி வாசித்து நான்கு மூமெண்ட் முடிகிறது வரைக்கும் யாரும் கை தட்ட மாட்டார்கள் கை தட்ட கூடாது அது விதிமுறை ஆனால் நமக்கு ரசும் அங்கு வந்திருந்த பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் கை தட்டுறாங்க கண்டிப்பாக ஆச்சரியம் எண்பது பேர் வாசிக்கிறாங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் திரும்பி என்ன பாக்குறாங்க கண்டக்டர் என்ன பார்த்து அப்படி அப்படித்தான் அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் கைத்தட்டி பாராட்டுகளை கொட்டி கொண்டு அவர்கள தாங்க முடியல அந்த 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 இசையினுடைய அந்த அமைப்பை கேட்டுவிட்டு அவர்களால் தாங்க முடியவில்லை இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு ஆளுகம் அப்போ ரசித்தது நம்ம ஆட்கள் அப்பவே நேரத்தில் ரசிப்பதை அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது கரகோஷம் கொண்டுதான் தெரிவிக்க முடியுமா கரகோஷம் கொண்டு அது மாதிரி இது எல்லா இசை வல்லுநர்களாலும் பாரப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு சிம்பனி அது உங்கள் வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து வந்து வாழ்த்தி மனமாற வாழ்த்து என்னை அழைத்து அல்லவா அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருப்பது இறைவனுடைய அருளால் அன் முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை நிலைய வைக்கிறது முதல்வர் அரசு மரியாதையோடு வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்திக் கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசை நிகழ்ச்சியை இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது டவுன்லோடுன்னு சொல்றப்ப மட்டமா நினைக்காதீங்க என்னன்னா இதை நேரடியாக கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியா வந்து அந்த அந்த அனுபவத்தை அது வேற நீங்க அங்க உட்கார்ந்து அந்த அந்த எண்பது வாக்கிய கருவிகளும் அப்படியே கேட்கும் எண்பது வாக்கிய கருவிகள் மத்த ஒலிசதிவுகளில் கேக்குமா கேட்காது நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு நோட்டு பிசைக்கு விடமாட்டேன் போட்டு ஃபுல் வாங்கிட்டு கலந்துக்கிட்டு மேடையிலேயும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன் இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை என்னுடைய பாடல்களவே அவர்களை வாசிக்க வைத்து நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன் அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம் ஏனால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் தினமும் அவர்களோட பாடுகிறேன் என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரு எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு தான் வழக்கம் ஆனால் அவர்களோடு பாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள் சிற்பனி இசை இந்த சிற்பனி இசை பதிமூணு தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் பொறுத்தாக்கி விட்டது பதிமூணு தேசங்களில் அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்கு செப்டம்பர் சிக்ஸ்து வந்து பாரிஸில் இருக்கு அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க் இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சிம்பனி இசை என்பது போகிறது தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸ் வந்து புக் பண்ணிட்டாங்க இப்பயே டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க ரயில கொடுத்துட்டாங்க இந்த நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாம் எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியா இருக்கணும் அந்த அந்த மூமெண்ட் வந்து நீங்க அந்த பாட்டுல இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோட இருந்து நீங்க ரசிக்கிறது தான் இசை உலகத்தில் இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம் அதனால் என்னுடைய மக்களை என்னுடைய மன்னன் இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பம் வச்சிருக்காங்க தெய்வமா கொண்டாடுறவங்க இருக்காங்க கடவுளான இசை கடவுள்ங்கிறான் எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனை போலதான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேன் தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றாங்க கடவுள் இளையராஜாவுக்கு ஆ அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா கேட்டீங்களாப்பா அப்படின்னு தான் தோணும் அதனால் நீங்கள் உங்கள் மறந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் நன்றி இந்த இசை எங்கும் கொண்டு செல்லப்படும் இதோட ஆரம்பம் இது எண்பத்தி ரெண்டு வயசாச்சு இனிமேல் என்ன பண்ண போறாருன்னு நினைக்காதீங்க நீங்க நினைக்கிற அளவுக்குள்ள நான் இல்லை எந்த விஷயத்திலும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நான் இல்லை அந்த அளவிலே நான் இல்லை கண்ணைப்புறத்திலிருந்து பெறப்படும் பொழுது வெறும் காலோடு நான் நடந்தேன் என்னுடைய காலில் தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் தான் வெறும் காலில் தான் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இதை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்னுடைய அறிவுரை நன்றி வணக்கம்